வணக்கம். மதுரை பாரபத்தியில் கடந்த வாரம் வந்து தவெக மாநாடு நடத்துனாங்க. அதில் வந்து பவுன்சரால் கீழே தள்ளி தாக்கப்பட்டதா பெரம்பலூரை சேர்ந்த சரத்குமார் அப்படிங்கிறவர் புகார் கொடுத்துருக்காரு விஜய் அவர்கள் மேலே. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பத்து பவுன்சர்கள் சேர்ந்து என்னை வந்து தூக்கி கீழே வீசிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அண்ட் வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து அவங்க மேலேயும் அவங்க தலைவர் மேலேயும் வந்து புகார் கொடுக்கணும்னு சொல்லி புகாரும் கொடுத்துருக்காரு. அப்புறம் பார்த்தோன்னா வழக்கு பதிவு செஞ்சு விசாரிக்கிறாங்க. இதுக்கு இடையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மதுரை காவல் கண்காணிப்பாளர் அரவிந்தை சந்தித்த சரத்குமாருங்கிறது அவரிடம் புகார் கடிதம் ஒன்று கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து செய்தியாளர்களிடம் வந்து அவர் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, TVK தரப்பில் என் மீது புகார் அளித்தாலும் நான் சந்திக்க தயாராக இருக்கேன், எனக்கு எந்த ஒரு கட்சி பின்புலமும் இல்லை, இனிமே பிறருக்கு இது போன்று நடக்கக்கூடாதுன்னு தான் நான் புகார் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த புகாரை வந்து வாபஸ் பெற கோரி தெரியாத நபர்களிடமிருந்து அழுத்தம் கொடுத்து எனக்கு அழைப்புகள்லாம் வந்துட்டு இருக்கு. மாநாட்டில் பங்கேற்றேன்னா அரியலூர்லேருந்து அந்த ரயிலில் வந்து மதுரைக்கு வந்தேன், என்னை போன்று ஒருவர் நான் தான் அந்த இளைஞன் என வீடியோ போட்டு பரப்பிட்டுருக்காருன்னு சொல்லி சரத்குமாருங்கிறவர் சொல்கிறாரு. அண்ட் இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை நான் தான் அந்த பையன், அவர் வந்து வேணும்னே வந்து விஜய் ரசி விஜய் மேலே வந்து பழி போடுறாருன்னு சொல்லி இன்னொருத்தரும் வீடியோ போடுறாரு. இவர் இவங்க அம்மா கூட வந்து ஒரு கட்சி நபர் மாதிரி தெரியுது அவரை பார்க்கும்போது. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவங்க கூட போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு வழக்கு பதிவு கொடுக்கும்போது கூட போயிட்டு வர மாதிரி ஒரு இமேஜ் வந்து வெளியாகுது. அண்டு மீடியாலையும் வந்து கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து அரியலூர்லேருந்து மதுரைக்கு போனாராமா, அங்கேருந்து பஸ்ஸில் போனேன் அப்படிங்கிறாரு. ஆக்சுவலி அந்த ரேம்ப் வாக் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அந்த இடத்துல மொதல் நாள் போனாங்கல்ல, அவங்க மட்டும்தான் வந்து அந்த இடத்துல நிற்க முடியும். இவர் வந்து என்ன சொல்கிறாரு, நான் காலையில் தான் போனேங்கிறாரு. அப்போ காலையில் ஒம்பது மணிக்கு போய் அந்த இடத்துல போ, அங்கே ஒரு கோடி மக்கள் கிட்ட இருந்த மாதிரி தெரியுதுங்க. ஆனால் இவர் காலையில் போய் அந்த இடத்துல போயிருக்க முடியாது அப்படின்னு ஒரு தரப்புலேருந்து சொல்லப்படுது. இதை பற்றி தான் எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு அவங்க அம்மா, அப்புறம் எங்கள் அந்த தம்பி என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, எங்கள் அம்மா பொய் புகார் கொடுத்துருக்காங்க, அவங்க சொல்கிறத நம்பாதீங்கன்னு அவரே சொன்னாப்படி. அப்புறம் திரும்ப அவங்க அம்மா கூடயே போய் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பற்றி தான் நம்ம பேச போகிறோம் இன்றைக்கி. இப்போ வந்து மதுரையில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடு நடந்துச்சு. அதில் வந்து விஜய் அவர்கள் ரேம் வால்க்கு வரப்போகிறாருன்னு சொன்னோடனே அவங்க ரசிகர்கள் தொண்டர்கள்லாம் வந்து கண்டிப்பாக மேலே ஏறி வருவாங்கன்னு கணிச்சாங்க. அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, வந்து யாரும் வந்து மேலே ஏறி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ரேம் வால்க்கு பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்க, கிரீஸ்லாம் தடவிருக்காங்க. ஆனால் தொண்டர்கள் ஆகிய ரசிகர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த கிரீஸையும் தாண்டி மேலே ஏறி குதிச்சிருக்காங்க. அப்படி மேலே இப்போ ஏறும்போது வந்து அந்த பவுன்சர்கள் வந்து அதாவது எதுவும் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணியிருக்காரு, கீழே வந்து இறக்கி விட்டுருக்காரு. அதை தூக்கி போட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதை பார்க்கும்போது வீடியோ பார்க்கும்போது இறக்கி விட்ட மாதிரிலாம் தெரியல. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அவர் வந்து அங்கே வந்து பக்க அப்படியே ஒரு இது மாதிரி இருக்குது, அதை பிடிச்சிட்டு அந்த கேட்டை நல்லா பிடிச்சிக்கிட்டாரு. அதை பிடிச்சிக்கலன்னா கண்டிப்பாக அவர் கீழே தான் விழுந்திருப்பார். கீழே விழுந்து ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அது கண்டிப்பாக அந்த மாநாட்டை ரொம்ப பாதிச்சிருக்கும். அந்த மாதிரி எந்த வித அசம்பாவிதமும் நடக்காமல் என்ன பண்ணிட்டாரு, அப்படியே அந்த கைப்பிடியை பிடிச்சிக்கிட்டு அவர் வந்து தொங்கிட்டே அதுக்கப்புறம் கீழே இறங்கிட்டாரு. இந்த ஒரு விஷயம் வந்து பரபரப்பாக போச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த நபர் வந்து நான் தான் இங்கே ஒருத்தர் பேட்டி சொல்கிறாரு, இந்த பக்கம் ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, இல்லை நான் தான் அந்த நபர், இவங்க வேணும்னே சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் எப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது தான் தெரியும் என்னான்ட்டு, விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும். வந்து ரேம்ப் வாழ்க்கையில் நிறைய பேர் உள்ளே வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம்னா இந்த கிரிஸ் எல்லாம் தொடச்சி போட்டு என்ன பண்ணிட்டாங்க, நிறைய பேர் மாலை போடுறதுக்கு சில பேர் வராங்க. சில பேர் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நிறைய அவங்கள்ட்ட பேசணும், அவங்க அந்த துண்டு இருக்கு இல்லைங்களா, கட்சி துண்டு, அதை போட்டு ஒரு சிலர் வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ரேம்ப் வாக் போகும்போது மேலே வந்திருக்காங்க. இவர் வந்து மாநாடு நடத்தினாலே எப்போவுமே பவுன்சர்ஸ் வந்து வச்சுருப்பாரு. அப்படி பத்து பவுன்சர்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா அந்த தவெக தொண்டர் ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, மேலே ஏறி இருக்காரு. அவர் வந்து குண்டு கட்டாக தூக்கி கீழே போட்டிருக்காங்க. இது வந்து இதுதான் உண்மையாக அங்கே நடந்திருக்கு. ஏன்னா வீடியோஸ் பார்க்கும்போதே தெரியும். ஆனால் வந்து அவர் அந்த பிடிச்சிக்கிட்டு இறங்கிட்டதுனால வந்து ஒன்றும் பெருசாக எதுவும் ஆகலை. அதனால் வந்துட்டு அந்த மாதிரி நடந்திருக்கு ஒரு சம்பவம். அது இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. அப்படி அந்த பவுன்சர்ஸ் வந்து தூக்கி வீசும்போதே விஜய் அவர்கள் வந்து தடுத்தாங்க. அப்போ வந்து அவங்க தடுத்து வந்து அவங்க வீசி போடுறாங்க அப்படின்னா இவங்க சொல்கிறத வந்து விஜய் சொல்கிறத அவங்க கேட்கலையா, இல்லை பவுன்சர்ஸ் வந்து என்னோட க எங்களோட கடமை எங்களை செய்ய விடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு. எப்படி இருந்தாலும் அவங்களோட கடமையை தான் அவங்க செஞ்சுருக்காங்கன்னு சொல்ல வரலாம். இருந்தாலும் அப்படி தூக்கி போடும்போது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆயிருந்துன்னா அன்றைக்கி மாநாட்டிலே வந்து பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கும். நல்ல வேளை வந்து அவர் அந்த ஒரு ரேம்ப் அதை பிடிச்சிக்கிட்டதுனால வந்து ஒன்றும் ஆகலை. அப்படி வந்து கீழே தள்ளி கீழே வந்து பிடிச்சி வீசுகிறாங்க இல்லையா, அந்த பையன் வந்து ஃபேஸ் வந்து வேறு, நான் ஃபேஸை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பையன் பேர் வந்து சரத்குமார். அவர் வந்து பெரியம்பாளையத்தை சேர்ந்தவர், பெரம்பலூர் மாவட்டம். சந்தோஷம் தான் அவங்க தாயார் பேர். பெரம்பலூரில் எஸ்பி ஆஃபீஸில் வந்து அவங்க புகார் கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பவுன்சர்ஸ் பத்து பேரும் என்னை வந்து தாக்குறதுக்காக தான் வந்து என்னை வந்து தூக்கி போட்டாங்க என்னை அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமாக கீழே இறக்கி திட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பவுன்சர் வந்து என்னை கீழே தள்ளி வீசிட்டாரு அப்படின்னு புகார் கொடுத்துருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு. அப்படி தூக்கி வீசிட்டதுனால எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதுங்க, எனக்கு வந்து நெஞ்சு காயமாக இருக்குது, கையெல்லாம் வந்து தூக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்புறம் தவெக பொறுப்பாளர் கூட என்கிட்ட சமரசம் பேசினாரு. ஆனால் முதலுதவி செய்யறதுக்கு கூட அங்கே வந்து யாருமே வரல, கேட்டதோட சரி.
அதனால தான் வந்து நான் புகார் கொடுக்க வந்திருக்கிறேன். ஏன் புகார் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னா, எனக்கு நடந்தது வந்து வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறனால நான் வந்து புகார் கொடுக்க வந்திருக்கேன். அதனால வந்து விஜய் சார் அண்ட் வந்து பவுன்சர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, பத்து பேர் ஒரு தாக்கம் வந்தாங்கல்ல, அந்த பத்து பவுன்சர் மேலேயும் வழக்கு பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்தோன்னா இந்த பையன் வந்து யாருன்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடியே வந்து எங்கள் அம்மா அப்படி தான் பேசுவாங்க, எங்கள் அம்மா பேசுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்து அதே தம்பி தான் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்து ஆக்ஷன் எடுங்க, அந்த பவுன்சர்ஸ் மேலேயும் விஜய் சார் மேலேயும் ஆக்ஷன்ஸ் எடுங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டு வந்திருக்காரு. இவர் கம்ப்ளைண்ட் பண்ணோடனே வந்து இது ஒரு பெரிய நியூஸ் ஆயிடுச்சு இல்லைங்களா? அதனால வந்து ஊடகங்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சரத்குமார் வீடு இருக்குது நேரடியாக வந்து போயிட்டாங்க. அப்படி போயிட்டு என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீ வந்து மாநாட்டுக்கு எப்படி தம்பி போனீங்க, பஸ்ஸில் போனீங்களா வண்டியில் போனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் அந்த மாநாட்டில் இருந்தீங்க தானே, அதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பீங்களா, அந்த ஃபோட்டோ வந்து காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் வந்து பதில் சொல்ல முடியல அவரால், அவர் முழிச்சிட்டு நிற்கிறாரு. இதில் வந்து இதுலேருந்தே தெரியுது வந்து இது என்ன மாதிரி, இது இப்போ எந்த மாதிரி புகார் அப்படின்னு தெரிய வருது. அவருடைய பாடி லாங்குவேஜை பார்த்தாலும் ஏதோ சரியில்லை அப்படின்னு தான் நமக்கு தோணுது. அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, அரியலூர்லேருந்து ட்ரெயினில் போயிருக்காராமா. அப்படியே ட்ரெயினில் போயிட்டு மதுரையில் வந்து இறங்கி அங்கேருந்து அந்த மாநாடு நடக்கிற ஸ்பாட்டுக்கு பஸ்ஸில் போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. கேட்டதுக்கு அங்கே நம்ம பார்க்க முடிஞ்சது அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டத்தில் பஸ்ஸில் கரெக்டாக போய் ரீச் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறது ஃபஸ்ட்டு நம்ப மாதிரியே இல்லை. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்புறம் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த ரேம்பில் வந்து ரேம்ப் வாங்கியிருக்கீங்களா, அதில் வந்து மொதல் நாள் போனவங்க மட்டும் தான் தங்க முடியும், அதுங்க அந்த இடத்துல இருக்க முடியும். அண்ட் அடுத்த நாள் போனவங்களாம் வந்து பின்னாடி தான் இருக்க முடியும். அது ஒரு ஸ்பாட்டுக்கு கரெக்டான நேரத்தில் போய் அந்த ரேம்ப் கிட்ட போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க அம்மா சந்தோஷம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் பையனுக்கு எதுனா ஒன்று ஆயிருந்தா நான் என்ன பண்ணியிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் நினைப்போம் அம்மானாலே பாசில் தான் பேசுவாங்க, அம்மா வந்து பொய் சொல்ல மாட்டாங்க, பையன் மேலே உள்ள பாசில் தான் பேசுவாங்கன்னு நினைப்போம். ஆனால் அங்கே தாங்க பெரிய ட்விஸ்டே இருக்குது இந்த விஷயத்தில். இந்த அம்மா இங்கே எப்படி சொல்லுது, அதே நேரத்தில் வீடியோ வந்து அங்கே ஒரு அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விழுந்தது என் பையன், உனக்கு என்ன அவ்வளோ அக்கறைன்னு சொல்லி அவங்க ஒரு வீடியோ சொல்லியிருக்காங்க. அதையும் பின்னாடி பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னா, இவங்க வழக்கு பதிவு பண்ணோடனே குன்னம் போலீஸார் வந்து வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா, நாலு பிரிவு மேலே நாலு பிரிவில் வழக்கு போட்டிருக்காங்க. விஜய் சார் அண்ட் அந்த பத்து பவுன்சர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லார் மேலேயும் நாலு பிரிவுகளுக்கு கீழே வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. நாலு பிரிவுகளுக்கு கீழே வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, த்ரீ ஃபார்ட்டி சிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஒன் எயிட்டி நைனில் டூ, அதுக்கப்புறம் நைன்ட்டி ஃபோரில் பி, அப்புறம் ஒன் ஒன் ஃபைவ் டூவில் இப்படின்னு நாலு கேஸ் வந்து பதிவு பண்ணுறாங்க. சரி, ஓகே, பதிவு பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குன்னம் இந்த போலீஸ் ஸ்டேஷனில் விஸ் அந்த கேஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மதுரைக்கு மாற்றுறாங்க. மதுரை கூடர் கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துக்கு இந்த கேஸ் வந்து மாற்றப்பட்டிருக்குங்க. ஏன் அப்படின்னா, இந்த சம்மந்தப்பட்ட கேஸ் எங்கே எங்கே இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா மதுரையில் தானே, அதனால கேஸ் அங்கே மூவ் பண்ணிட்டாங்க.
அப்புறம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்கல்ல அந்த ஆவணங்கள், அதுக்கப்புறம் அந்த நகல் எல்லாம் வரட்டும், எங்கள் மேடம் வந்து சாந்தி வந்து விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க அம்மாவும் அந்த அம்மாவும் பையனும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் வெளில வர்றாங்க. அவங்க ரெண்டு பேர் மட்டும் போயிருந்தா கூட சந்தேகம் வந்திருக்காதுங்க. கூட ஒரு நபர் இருக்காரு. அவர் வந்து இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்து ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காரோ அது வந்து இப்போ இணையத்தில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. TVK தொண்டர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து அவரை கூட்டிகிட்டு போய் தான் வந்து இந்த மாதிரி கேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ சந்தேகம் சந்தேகப்பட்டது வந்து உண்மையாயிடுச்சுங்களா? ஆஹா, நினச்சதெல்லாம் உண்மைதான் போல அப்படிங்கிற அளவுக்கு ஆயிட்டுது. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நபர் தான் வந்து ரெண்டு பேரையும் அந்த மதுரை காவல் நிலையம் இருக்குல்ல அங்கே அழைச்சிட்டு வந்துருந்துருக்காரு. அந்த பையன் பாடி லாங்குவேஜை பார்த்தாலே வந்து அங்கே போல மாதிரி தான் தெரியுது. அந்த ஏன்னா அங்கே தூக்கி போட்ட அந்த லாங்குவேஜும் இந்த பாடி லாங்குவேஜும் பார்க்கும்போது ரெண்டும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா மேட்ச் ஆகலை. அண்ட் வந்து பார்த்தோம்னா அவர் வந்து அப்படி கேஸ் கொடுத்துட்டு வெளில வராரு. வெளியில் வரும்போது பார்த்தோம் அப்படின்னா ஊடகங்கள் எல்லாம் வந்து அவர் பேட்டி எடுக்கிறாங்க. அவர் பேட்டி எடுக்கும்போது அவர் சொல்கிற பதிலாம் ரொம்ப அதிருப்தியாக இருக்குது. ஏதோ வந்து ஏதோ எப்படி சொல்கிறது, யாரோ சொல்லி கொடுத்து பேச சொல்கிற மாதிரி அவ்வளோ அதிருப்தியான விஷயங்களை அவர் பேசிகிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து ஒரு இவருக்கு எதிராக ஒரு அநியாயம் நடந்திருக்கு அப்படின்னா இவர் வந்து எவ்வளோ வந்து கம்பீரமாக பேசி அதுக்காண்டி நியாயத்தை வந்து கேட்க போராடணும். ஆனால் அவர் பேசுறது அவரோட பாடி லாங்குவேஜ்லாம் பார்த்தோம்னா அவர் பேசும்போதே வந்து முன்னுக்கு பின்னுமா பேசிட்டாரு. அண்ட் வந்து பாடி லாங்குவேஜ் பார்த்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி இல்லை. இதை பார்க்கும்போதே வந்து சந்தேகம் வர அளவுக்கு தான் அவர் பேசியிருக்காரு. அப்படி கேட்டுட்டு இருக்கும்போதே என்ன சொல்லியிருக்காருன்னா, பேசுனது போதும், இதோட பேச்சை நிப்பாட்டிக்கோ, பேட்டி முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, மைக் அப்படி தட்டிவிட்டு கிளம்பியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு செல்ஃபி ஒன்று ஷேர் பண்ணுறது அதை காமிக்கிறாரு. அதை காமிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா அது வந்து அந்த மாநாடு, அந்த துண்டு அதெல்லாம் வந்து அந்த இடம் செட்டப், அந்த இடம் ஃபுல்லாக வந்து வே அது மாதிரியே தெரியல. அது வந்து ஃபோட்டோவே வந்து வேறு இடத்துல எடுத்த மாதிரி தான் இருக்குது. அதை பார்க்கும்போதே தெரியுது. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, தவெக தொண்டர்கள்லாம் வந்து அவர்கிட்ட பேசியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்து இவ்வளோ பெரிய விஷயம் ஆகுது அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட டேரெக்டாக பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேச ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவர் பேசிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்கே தூக்கி வீசப்பட்டது சரத்குமாரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாருங்க. சரத்குமார் சொல்லிட்டு இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து அந்த ரேம்ப் அந்த நடந்த இடத்துக்கே மாநாட்டுக்கே அவர் வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் வந்து அவர் பேசியிருக்காரு, அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடித்து பேசியிருக்காரு. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பையனோட சட்டையை பார்த்துட்டு என் பையனும் நினச்சி சொல்லிட்டாங்கப்பா, நான் அதனால் என் பையனும் நினச்சிட்டு பேட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க முன்னாடியே ஃபோர் வீடியோவில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த TVK தொண்டர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி ஏதோ உன்னோட உடம்புலலாம் அடிபட்டுச்சு, காயமாக இருக்குதாப்பா, எனக்கு எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லையே அப்படிலாம் எனக்கு எதுவும் இல்லையே அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்காரு.
அப்புறம் அதுக்கிட்டே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக சொல்கிறோம், யாரோ இவரை புகார் கொடுக்க தூண்டி தான் அவர் இங்கே வந்திருக்காரு. இவங்க செழியன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கம்பியை பிடிச்சு தான் அவர் இறங்கி வந்தார், கீழெல்லாம் தள்ளி விடலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாதுகாப்பு நாங்கள் தான் பண்ணியிருக்கோம்ல, அதை மீறி அவர் வந்தது தவறு தானே அந்த மாதிரி கேட்டிருக்காரு. அது உண்மைதான். ஏன்னா அவங்க கிரீஸ்லாம் தடவிருக்காங்க, அதை மீறியும் உள்ளே போகிறது அப்படிங்கிறது தவறான விஷயம்தான், அது ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் அங்கே உண்மையாகவே கீழே விழுந்தது சரத்குமார் கிடையாது, விழுப்புரத்தை சேர்ந்த அஜய்ங்கிற நபர் தான் சொல்லியிருக்காங்க. அவர் அங்கே சரத்குமார் நான் தான் விழுந்தேன் போனேன் வந்தேன்னா அவங்க அம்மா வரும் அங்கே வெட்டி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து உண்மையாலுமே நடந்தது அஜய் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் போது, இதுக்கப்புறம் செகண்ட் ஹீரோ யாருன்னு பார்த்தா அஜய் தான். இதுக்கப்புறம் நடக்க போகிறது தான் உண்மையான விஷயம். அப்புறம் அஜய் பேட்டி கொடுத்துருக்காரு, அதையும் நான் பார்த்தேன். அதை பார்க்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அஜய் அப்படின்னா, அந்த இடத்துக்கு நான் போனது தவறு தான், ஏன்னா ரேம்ப் வாக்கிங் பண்ணுறாங்க, உள்ளே வரக்கூடாதுன்னு கிரீஸ் தடவி இருக்காங்க, அதையும் மீறி நான் ஏறி குதிச்சு போனேன் அப்படிங்கிறது தவறு தான் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அங்கே போயிருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதா சிவகுமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. மாநாட்டுக்கு சரத்குமார் அப்படிங்கிறது ரெண்டாவது நாள் தான் அந்த மாநாட்டுக்கு வந்திருக்காரு. அந்த ரேம்புக்கு பக்கத்தில் போகணும்னா மொதல் நாள் தான் போகணும், ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. அந்த மாதிரி மொதல் நாள் போனவங்க மட்டும்தான் அந்த ரேம்ப் பக்கத்தில் இருந்திருக்க முடியும். அப்படின்னா அந்த சரத்குமார் அப்படிங்கிறவர் தவறான கருத்தை சொல்லியிருக்காரு, வழக்கும் தவறாக கொடுத்துருக்காரு. அப் அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கட்சி வளர்றது பிடிக்காதவங்க தான் யாரோ இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னும் சொல்லியிருக்காரு. அரசியல் சார்ந்த ஒரு கன்க்ளூஷனை அவர் கொடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் அஜய் அவங்க வந்து அவங்க அம்மா கூட ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் அவர்களை திட்டாதீங்க, இது வந்து நான் அந்த இடத்துக்கு போனது தப்பு தான், அதுக்கப்புறம் வந்து என்னை வந்து அந்த பவுன்சர்ஸ் தள்ளி விட்டாங்க, ஆனால் விஜய் சார் வந்து அப்போவே வேணாம் தான் சொன்னார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி என்ன பேசியிருக்காங்கன்னா, என்னோட அஜய் பையனோட அம்மா வந்து நான் தான், நானே இங்கே சும்மா இருந்துட்டு இருக்கேன், நீ என்னம்மா அவனோட அம்மான்னு சொல்லி நீ என்னமோ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்க, இந்த பொழப்புக்கு வேற எதனா வேலை பார்த்து போழமா, எவ்வளோ பணம் வாங்கிட்டு இந்த வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் வந்து பேசியிருக்காங்க. அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, நான் தான் சரத்தோட அம்மான்னு சொல்லி அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கீழே விழுந்தது என் பையன், உனக்கு என்னம்மா அவ்வளோ அக்கறைன்னு சொல்லி இவங்க கேட்டிருக்காங்க. அந்த வீடியோஸ் பார்க்கும்போதே, இந்த பையன் வெளியிட்ட வீடியோஸ் பார்க்கும்போதே அதில் வந்து அந்த மாநாட்டுக்கு அவர் போனது, அப்புறம் அந்த பேக்ரவுண்ட் இருக்கிறது எல்லாமே வந்து இவர் தான் உண்மையாலுமே அந்த மாநாட்டுக்கு போயிருக்காரு எல்லாமே வந்து புரிய வருது. அப்புறம் இவங்க அம்மாவும் பேசியிருக்காங்க, அந்த மாநாட்டுக்கு போயிருந்தது நான் தான், இதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு சில ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு இவர் தான் வந்து அங்கே போன மாதிரி வந்து தெரியுது. உண்மையாலுமே அவர் போட்டிருக்க வீடியோஸ் அந்த ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்க்கும்போது இந்த ஒரு விஷயம் நடக்கும்போதே வந்து எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத மக்களாகிய நீங்கள் தான் தீர்ப்பு சொல்லணும். இதை நீங்களே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு பஞ்சாயத்து ஒன்று போயிட்டுருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, அவர் வந்து அப்புறம் என்ன பேசியிருந்தாருன்னா, அந்த கச்சத்தீவை மீட்டு கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் மீனவர்களோட உயிரெலாம் வந்து பறிபோகாது. இது இப்போ கூட வந்து இலங்கையில் வந்து ரெண்டு மீனவர்களை அடி அபராதம் போட்டிருக்காங்க, ரெண்டு மீனவர்களை சிறையில் அடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கூட ஒரு நியூஸ் வந்து பெரிய பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதனால் வந்து அவர் இந்த மாதிரி பேசியிருக்காரு. இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு தார வார்த்ததே நாம தான். அதை எப்படி நம்ம திரும்பி வாங்க முடியாது? வாங்க முடியாதுல்ல. அது வந்து ஒரு பொருள் இல்லைல்ல, அதனால அதை வாங்க முடியாது இல்லைங்களா? இலங்கையோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார் இல்லைங்களா, ஹிஜிதா ஹெரத்து, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த கச்சத்தீவு விஷயத்துக்கு இவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. கச்சத்தீவுங்கிறது அப்படிங்கிறது இலங்கைக்கே சொந்தமானது, இலங்கைக்கு மட்டும்தான் சொந்தமானது. இது வந்து ஒருபோதும் மாறாது, இதை மாற்றவும் முடியாது, எதிர்காலத்துல இது மாறாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேர்தல் வரப்போகிற நேரத்தில் தமிழக அரசியல்வாதிகள்லாம் இப்படி பேசிகிட்டு இருக்கதே வந்து இதை வாடிக்கையாக தான் வச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி பேசுறது, அறிக்கை விடுறது அப்படிங்கிறத விஜய் சார் மட்டும் பண்ணல, இது மாதிரி வந்து நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் வந்து சொல்லி வ வரும்போது வர வரைக்கும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால் விஜயோட பேச்சை பொருட்படுத்த தேவையில்ல, இதை வந்து பெருசெல்லாம் கண்டுக்க தேவையில்ல அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. பற்றி இந்த கச்சத்தீவை பற்றி இந்திய தூதரகம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படி தான் அவங்க சொல்லலைல்ல, இதை பற்றி ஏன் கேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ரொம்ப கேர் பண்ணி இதை பே இதை வந்து ஒரு கேரிங் மைண்டோட தான் பேசியிருக்காரு. இதில் கே எஸ் ரவிக்குமார் வந்து அவர் இயக்குனர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அவர் வந்து சாதாரணமாக சொல்ல போக அது வேறு விதமாக வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வர கொஷின்ஸ் வந்து அவர் எப்படி எதிர்கொள்ள போகிறாரு அப்படிங்கிறத பார்த்தா தான் தெரியும். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கும் அரசியலுக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாநாட்டில் விஜய் பேசியிருக்கிறது வந்து எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயமா தெரியல. அவர் நார்மலாக தான் நல்லது தான் பேசியிருக்காரு. அவர் வந்து எப்போதுமே ஸ்டாலின் வந்து பார்க்கும்போது வரும்போது அங்கிள் அப்படின்னு தான் சொல்லுவார். அதை வந்து பப்ளிக்காக வந்து அங்கிள்னு சொல்லிட்டாரு. தொண்டர்கள்லாம் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்கள குஷிப்படுத்த கூட அவர் அந்த மாதிரி அங்கிள்னு பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிச்சுக்கிட்டாரு. அவர் வந்து மாநாட்டப்போ யார் அங்கிள் சொன்னாருன்னு எல்லாருக்குமே தெரியும். இவ்வளோதாங்க இந்த கேஸை பற்றி. இதில் உங்களுடைய கருத்து என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங் my channel.